கெங்கவல்லி அருகே புனல்வாசல் கிராமத்தில் உள்ள இருநூற்று ஐம்பது அடி உயரமுள்ள உயர் மின் அழுத்த கோபுரத்தின் மேல் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் ஏறிவிட்டு இறங்க முடியாமல் தவித்துள்ளார். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு வீரர்கள் மற்றும் போலீசார் உயர் மின்னழுத்த கோபுரத்தில் இருந்த நபரை நைசாக கீழே இறக்கினர். அந்த நபரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை பகுதியைச் சேர்ந்த கருப்பையா என்பதும் மனநலம் பாதிக்கப்பட்டு வீட்டை விட்டு வெளியே வந்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து கருப்பையாவின் குடும்பத்தாரை வரவழைத்து அறிவுரை வழங்கி அவர்களிடம் ஒப்படைத்தனர்.